வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் டாக்டர் என கூறி நான்கு பேரை திருமணம் செய்த பெண் அதிரடி கைது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொடியம்பாளையம் கிராமத்தில் வசிப்பவர் இருபத்தி ஒன்பது வயதாகும் லட்சுமி. இவர் பழையார் கிராமத்தைச் சேர்ந்த சிலம்பரசன் என்பவரை திருமணம் செய்து ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்த நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சிலம்பரசன் இறந்துவிட்டார். பின்னர் லட்சுமி தனது குழந்தைகளை தனது அம்மா வீட்டில் விட்டுவிட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த நெப்போலியன் என்பவரிடம் தனது பெயர் மீரா எனவும் நர்ஸ் வேலை பார்ப்பதாகவும் காதலித்து திருமணம் செய்துள்ளார். பின்னர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிதம்பரம் கோல்டன் நகரில் வசித்த ராஜா என்பவரிடம் அறிமுகமாகி தனது பெயர் நிஷாந்தினி என்றும் தான் எம்பிபிஎஸ் எம்எஸ் படித்துவிட்டு வேலையில் இருப்பதாக கூறி காதலித்து திருமணம் செய்து கொண்டு சிதம்பரத்தில் குடும்பம் நடத்தி வந்துள்ளார். பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீர்காழி திட்டை பகுதியைச் சேர்ந்த சிவச்சந்திரனிடம் தனது பெயர் நிஷாந்தி எனவும் சிதம்பரத்தில் டாக்டராக வேலை பார்ப்பதாகவும் கூறி அறிமுகம் செய்து கொண்டு இருவரும் பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சிவச்சந்திரன் சீர்காழியில் லட்சுமியை தடபுடலாக விழா நடத்தி திருமணம் செய்துள்ளார். திருமணத்தின் போது நண்பர்கள் வைத்த பேனரை வலைதளங்களில் பரவியதை பார்த்த லட்சுமியை கல்யாணம் செய்த முன்னாள் கணவர் நெப்போலியன் சிவச்சந்திரனை தொடர்பு கொண்டு விவரம் தெரிந்து கொண்டு தன்னை ஏமாற்றிய லட்சுமியால் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவித்த லட்சுமி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதேபோல் சிவச்சந்திரன் லட்சுமி குறித்து புகார் அளித்ததை அறிந்த லட்சுமியின் முன்னாள் கணவர்கள் ராஜா, நெப்போலியன் ஆகிய இருவரும் சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு வந்து புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் செல்வி மற்றும் போலீசார் லட்சுமியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். லட்சுமி டாக்டர் போல் நடித்து நான்கு பேரை திருமணம் செய்த சம்பவம் சீர்காழி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.